Prostate cancer பொதுவாக வந்துட்டு ஆண்களுக்கு மட்டும் வரக்கூடிய இந்த மாதிரியான கேன்சருக்கும் வந்துட்டு சித்தால மருத்துவம் இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. கேன்சருங்கிறது நிறைய பேருக்கு இப்போ சகஜமாயிடுச்சு.
இது வந்துட்டு எந்த அளவுக்கு அவங்களோட விந்து உற்பத்தி வந்துட்டு பாதிக்கப்படும்னு சொல்லி நினைக்கிறீங்க?
விந்து உற்பத்திங்கிறது எப்படி நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
30 வயசுலயோ இல்ல வந்துட்டு இயர்லி 20ஸ்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
30 வயசுல வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து ப்ராஸ்டேட் கேன்சரும் மிக முக்கியமானதா ரிசர்ச்லேயே சொல்றாங்க.
கேன்சர் ஜெனட்டிக்கா பொதுவா டிராவல் ஆகாது இல்ல சார், இது எப்படி ஜெனட்டிக்கலா டிராவல் ஆகும்னு சொல்றீங்க?
எல்லா விதமான கேன்சருக்கும் பரம்பரை ஒரு காரணமாவே இருக்கு.
ஸோ சித்தால இந்த மாதிரி கேன்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு எப்படி குணப்படுத்த முடியும்னு சொல்றீங்க?
கண்டிப்பா. கேன்சருக்கு வந்து எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் குணப்படுத்துகிற ஆற்றல் வந்து சித்தாவுக்கு உண்டு.
இப்போ ப்ரோஸ்டேட் கேன்சர் வந்துட்டு எதனால வந்துட்டு மெயினாக வருது சார் ஒரு ஆணுக்கு?
பொதுவாக வந்து மன அழுத்தம் இன்னைக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கு. நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் யாருமே கிடையாது.
கண்டிப்பா. FT Health viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். என்னதான் வந்துட்டு டெக்னாலஜி வளர்ந்தாலும் கேன்சர் அப்படிங்கிறது வந்துட்டு யாருக்கு கேள்விப்பட்டாலுமே வந்துட்டு நம்ம மனசு பதறதான் செய்யும். ஸோ அப்படிப்பட்ட கேன்சரை பற்றி தான் வந்துட்டு இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சித்தா டாக்டரான கலைவாணன் சார் தான் இருக்காரு. அவரை நம்ம welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
சார், சித்தால வந்துட்டு நிறைய விஷயங்களுக்கு வந்துட்டு மருந்துங்கள் இருக்கு, நம்ம வந்துட்டு குணப்படுத்தியிருக்கோம்.
ஆமாம்.
ஸோ இப்போ கேன்சர் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ ப்ரோஸ்டேட் கேன்சர் பொதுவாக வந்துட்டு ஆண்களுக்கு மட்டும் வரக்கூடிய இந்த மாதிரியான கேன்சருக்கும் வந்துட்டு சித்தால மருத்துவம் இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. ஸோ கேன்சருங்கிறது நிறைய பேருக்கு இப்போ சகஜமாயிடுச்சு. முன்னாடி வந்து ஒரு 25-50 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ரேராக இருந்துச்சு. எங்கேயோ ஒருத்தர் வந்து கேன்சரால் இறந்து போகிறாங்க.
கேன்சர்
ஆனால் இன்றைக்கி யாராவது நம்மளோட தெரிஞ்ச சர்க்கிள்லேயே இறந்து போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் கேன்சராக இருக்குது. இந்த கேன்சர் அப்படின்னா என்னென்னா, ரத்தம் வந்து அழுக்காகுது.
கண்டிப்பா.
இந்த அழுக்கான பிறகு அந்த படிமம் வந்து ஏதாவது ஒரு உறுப்பில் போய் தங்குது.
Okay
தங்கின பிறகு எப்படி கரையான் வந்து புத்து கட்டுமோ அதே மாதிரி ஒரு புற்று மாதிரி ஒரு ஃபார்மேஷன் வந்து செல்ஸ் வந்து டிவைட் ஆகுது, multiply ஆகுது.
okay
அப்படி ஆகும்போது அந்த இடத்துல கேன்சர் வந்துச்சுன்னா அந்தந்த கிளாண்டு அந்தந்த ஆர்கன்ஸ் வந்து பாதிக்கப்படுது.
okay
அதே போல் தான் ப்ராஸ்டேட்லேயும் கிளாண்டு, இந்த கிளாண்டில் கேன்சர் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு உண்டு.
okay.
இது ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா, முன்னாடி சொன்ன மாதிரி பிளட் வந்து ரொம்ப அழுக்காகுது.
அழுக்காகுது.
அது மிக முக்கியமான விஷயம்.
ஓகே
ப்ராஸ்டேட் கிளாண்ட் வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் வரக்கூடியது.
ஓகே
அதனால ப்ராஸ்டேட் கிளாண்டோட ஃபங்க்ஷன் வந்து பாதிக்கப்படுது.
ஓகே.
ப்ராஸ்டேட் கிளாண்டோட ஃபங்க்ஷன் என்ன, ஸ்பெர்மை வந்து உற்பத்தி பண்ணுறதுல அது ரொம்ப முக்கியமான ஒர்க் பண்ணுது.
உற்பத்தி தான்.
அப்படி ஒர்க் பண்ணும்போது இந்த கிளாண்டில் கேன்சருமோ அந்த விந்து உற்பத்தி வந்து பாதிக்கப்படுது.
ஓகே. ஆனா இப்போ அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கேன்சரே வந்துட்டு ஒரு 50 வயசுக்கு இல்லை ஒரு 65 வயசுக்கு மேலே தான் வந்துட்டு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்துட்டு எந்த அளவுக்கு அவங்களோட விந்து உற்பத்தி வந்துட்டு பாதிக்கப்படும்னு சொல்லி நினைக்கிறீங்க?
கண்டிப்பாம்மா. விந்து உற்பத்திங்கிறது எப்படி நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சாப்பிட்ற உணவுகள் வந்து கடைசியாக மாறுற ஒரு தன்மை தான் விந்து.
விந்து.
அப்போது 7 நாள் ஆகும். 7 உடல் தாதுக்கெல்லாம் பிரிக்கிறாங்க.
ஓகே.
நம்ம சாப்பிட்ற உணவு 7 லெவலாக போய் மாறுது. கடைசியாக மாறுறது தான் விந்து.
விந்து.
இது வந்து எந்த வயசாக இருந்தாலும் அந்த மாற்றம் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
வயசு ஆக ஆக அந்த விந்து உற்பத்தி வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா சாப்பிட்ற இன்டேக்கே குறையுதில்ல.
ஆமா.
60 வயசுக்கு முன்னாடி யாரும் வந்து வயிறு முழுக்க நம்ம சாப்பிட்றதில்ல, அவங்க கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க.
முட்டை சாப்பிட மாட்டாங்க.
அப்போ வந்து அந்த ஸ்பெர்ம் கவுண்ட்டும் வந்து குறைய ஆரம்பிக்கும்.
ஓகே.
இது வந்து நார்மலான ஒரு விஷயம். ஆனால் இந்த ஸ்பெர்ம் கவுண்ட்டோட ஸ்பெஷல் என்னென்னா, அதுதான் வந்து உடம்புக்கு வந்து உயிர் சத்து.
ஓகே.
நம்ம உயிர் சத்து வந்து பாதிக்கப்படுறதால நம்ம உயிர் வந்து பாதிக்கப்படுது.
ஓகே.
அதனால வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் வந்தவங்களுக்கு ஸ்பெர்ம் உற்பத்தி வந்து கம்மியாகிறதுங்கிறது அது குழந்தை விஷயத்துக்காக இல்லைன்னா கூட அவங்க ஹெல்த்தை வந்து பாதிக்குது, கண்டிப்பாக பாதிக்கும்.
பாதிக்கும். ஓகே. Okay sir. Sir இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ ஒரு 50 வயசுக்கு மேலே வருது, 65 வயசுக்கு மேலே வருது அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம முன்னாடியே வந்துட்டு இது பண்ணும். ஸோ இதுக்கு முன்னாடியே அதாவது ஒரு 30 வயசுலையோ இல்லை வந்துட்டு இயர்லி 20ஸ்ல வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா? இதே நம்ம வந்துட்டு உணவு பழக்க வழக்கங்கள் இப்போ எவ்வளவோ வந்துட்டு மாறிடுச்சு. அதனால இதுக்கான பாதிப்பு வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் காரணமாக இருக்குது. 30 வயசில் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து ப்ராஸ்டேட் கேன்சரும் மிக முக்கியமானதாக ரிசர்ச்லேயே சொல்கிறாங்க.
சொல்றாங்க. Okay.
ஆமாம். ஏன்னா வந்து 60 70 வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய நோய்கள் எல்லாமே இந்த மாதிரி சின்ன வயசுலேயே வருது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது.
Okay.
மிக முக்கியமான காரணம் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ், அது மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது.
Okay.
அடுத்தது பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவாக இருக்குது.
Okay.
Immunity power வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதால இது வரும். அடுத்தது பரம்பரை காரணமாகவும் வரும். வீட்டில் யாருக்காவது இருந்துச்சுன்னா அப்பாவுக்கு இல்லை தாத்தாவுக்கு ஜெனட்டிக்கலாகவும் இது ட்ராவல் ஆகும். இந்த மாதிரி ஒரு
Okay. கேன்சர் ஜெனட்டிக்கா பொதுவா டிராவல் ஆகாது இல்ல சார்? இது எப்படி ஜெனட்டிக்கலா டிராவல் ஆகும்னு சொல்றீங்க?
கேன்சர் வந்து ஜெனட்டிக்கலாக ட்ராவல் ஆகும், அதுவும் வந்து ஒரு க்ரைட்டீரியா, அதுவும் ஒரு காரணம்.
ஓகே. ஓகே.
எல்லா விதமான கேன்சருக்கும் பரம்பரை ஒரு காரணமாகவே இருக்குது.
ஓகே. இப்போ ஒரு தாத்தாவுக்கு வந்துட்டு ஒரு கேன்சர் இருக்கு அப்படின்னா, இப்போ அவங்க வழியில வர அவங்க அப்பாவுக்கோ இல்ல வந்துட்டு பேரனுக்கோ வந்துட்டு கேன்சர் வரும்னு சொல்லி சொல்றீங்களா?
அதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அது எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும்னு சொல்றீங்க சார்?
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எப்படியும் ஒரு 30-40% இருக்கும் பரம்பரை ரீதியாக.
ஓகே. ஓகே.
இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா வந்து எல்லா பிரச்சனையுமே காரணம் வந்து அடிப்படை வந்து உணவு தான்.
கண்டிப்பா.
90% பிரச்சனைகள் வந்து எங்கேருந்து வருதுன்னா உணவுலேருந்து தான் வருது. நம்ம தாத்தா சாப்பிட்ட ஃபுட்டும் நமக்கு கிடைக்கல, அப்பா சாப்பிட்ட உணவும் நமக்கு கிடைக்கல, எல்லாமே வந்து பொல்யூட்டடாக இருக்குது.
நம்மளுக்கு கிடைக்கல.
அப்படி இருக்கும்போது கேன்சர் மாதிரியான நோய்களும் அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் ஃபுட்டு ரீதியாக உண்டு.
Okay okay sir. இப்போ நீங்கள் சொன்னீங்க சித்தால ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு. இப்போ நம்ம நிறைய வந்துட்டு இங்கிலீஷ் மெடிசன்ஸ் வந்துட்டு பார்க்குறோம், கீமோ கொடுக்குறாங்க, இப்போ அதுலேயே வந்துட்டு நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. இப்போ சித்தா அப்படின்னு சொல்லி நம்ம போகும்போது இப்போ சித்தால ஆப்ரேஷன் கிடையாது, எந்தவித எலக்ட்ரிக்கல் வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட்டும் பண்ண போகிறது இல்லை. ஸோ சித்தால இந்த மாதிரி கேன்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு எப்படி குணப்படுத்த முடியும்னு சொல்கிறீங்க?
கண்டிப்பாக கேன்சருக்கு வந்து எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் குணப்படுத்துகிற ஆற்றல் வந்து சித்தாவுக்கு உண்டு.
ஓகே
ஏன்னா இது வந்து ஒரு கம்ப்ளீட் காம்போ மாதிரி. ஏன்னா உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக கடைபிடிக்கணும்.
okay
அதே போல் ஆசனங்கள், முத்ராசு, நடைப்பயிற்சி, யோகா, மெடிடேஷன், அதே போல் இயற்கை வழியில் வரக்கூடிய பாட்டி வைத்திய முறைகள், இது எல்லாமே சேர்ந்து எடுக்கும்போது அந்த தீவிரம் வந்து குறைய ஆரம்பிக்கும்.
okay okay
நிறைய பேருக்கு வந்து சித்தாவில் ட்ரீட்மெண்ட் எடுத்து க்யூர் ஆகிருக்கு இந்த ப்ராஸ்டேட் கேன்சர். ஆனால் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு வெளியே தெரியறதில்ல.
okay okay
சித்தாவை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி மருந்துகள் இதுக்கு கொடுப்பாங்கன்னா, ஆறுமுக செந்தூரம், தாமரை பற்பம், அமுக்ரா லேகியம், இந்த மாதிரியான மருந்துகள் கொடுப்பாங்க.
okay
என்ன சித்தாவோட சிறப்புனா ஒவ்வொரு பர்சனுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க.
okay.
இப்போ வந்து பேராசிட்டமால்னா வேர்ல்டு வைடு ஒரே தான்.
ஆமாம்,
சைதாப்பேட்டையில் இருக்கிறவனுக்கும் பேராசிட்டமால் தான், அமெரிக்காவில் ஃபீவர் வந்தாலும் பேராசிட்டமால்.
அப்புறம்க்கும் பேராசிட்டமால்.
ஸோ சித்தா அப்படி கிடையாது. நீங்கள் எந்த சூழ்நிலையில் வாரீங்க, எந்த மாதிரி வேலை செய்கிறீங்க, என்ன மாதிரி மனநிலையோடு இருக்கீங்க, ஸோ அந்த ஹோலிஸ்டிக் ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க. ஸோ ஹோலாக அவங்கள பற்றி நம்ம ஸ்டடி பண்ணுறோம். அது ரிலேட்டடாக நம்ம மருந்து கொடுக்கணும்.
ஓகே,
பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜியையும் இதுக்கு வந்து நம்ம கம்பேர் பண்ணுவோம்.
கனெக்ட் பண்ணிடுறீங்க.
ஆமாம், எந்த கிரகத்தின் அடிப்படையில் இந்த நோய்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படியும் நம்ம வந்து அதை ரிசர்ச் பண்ணுறோம்.
ஓகே okay
அதே போல் அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான மூலிகை உண்டு, அது ரிலேட்டடாக மருந்து செஞ்சு கொடுத்தாலும் பேஷண்ட் வந்து க்யூர் ஆகுறது உண்டு.
okay okay sir. இப்போ இந்த மாதிரியான மூலிகைகள் வந்துட்டு தரீங்க, இதில் சில பேருக்கு வந்துட்டு இது ஒத்துக்காது, அலர்ஜி எல்லாம் ஆகுமே சார், அப்போ என்ன பண்ணுவீங்க?
அலர்ஜி ஆகிறதுக்கு வந்து ஏன் அப்படி ஆகுதுன்னா, அது வந்து சில நேரத்தில் வந்து மருந்து வந்து நோயை சரி பண்ணுறதுக்கு அது பிரச்சனையை வந்து வெளிக்கொண்டு வரும், அலர்ஜியாக கொண்டு வரும்.
ஓகே,
நிறைய பேர் அதனால் என்ன பயப்படுறாங்கன்னா, இந்த மருந்து சாப்பிட்டாவே அலர்ஜி ஆகிடும்.
செட் ஆகலை, அலர்ஜி ஆகுது,
ஏன்னா புதுசாக ஒரு மருந்து கொடுக்கும்போது உடம்பு வந்து ரியாக்ட் பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
டைம் எடுக்கும்.
அந்த டைமை வந்து கொடுக்கணும். சில பேருக்கு வந்து பேதியாக வரும், சில பேர் வாந்தியாக வரும். இது ஏன்னா வந்து கிளென்சிங் ப்ராசஸ்.
ஓகே
சித்தாலே ஃபஸ்ட்டு வந்து பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம பேதி மாத்திரை தான் கொடுப்போம்.
ஓகே
அதுக்கப்புறம் தான் அதுக்கான வைத்தியத்தையே நம்ம வந்து ஆரம்பிப்போம்.
okay sir.
சில மருந்துகள் வந்து தானாகவே இந்த மாதிரி வாந்தியும் பேதியும் ஆகிறதுக்கு உண்டு.
Okay
அதனால் இந்த கிளென்சிங் ப்ராசஸ், இந்த அலர்ஜின்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம்.
ஓகே சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க ப்ரோஸ்டேட் கேன்சர் வந்துட்டு சித்தாலே வந்துட்டு க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. வேற ஏதாவது கேன்சரை வந்துட்டு உங்களால் சித்தா மூலியமாக வந்துட்டு க்யூர் பண்ண முடியும்?
எல்லா விதமான கேன்சருக்கும் கண்டிப்பாக தீர்வு உண்டு.
Okay sir.
ஆமாம்,
சார் இப்போ ப்ரோஸ்டேட் கேன்சரை பற்றி கேட்கணும் அப்படின்னா இது எதனால் காஸ் ஆகுது சார்? இப்போ ஸ்பெசிஃபிக்காக வந்து இப்போ நம்ம இப்போ லிவரில் வருது இல்லை லங்ஸில் வருது அப்படின்னா நம்ம ஸ்மோக் பண்ணுறோம், இல்லை வந்துட்டு இப்போ பொல்யூஷன் வந்துட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு, இப்போ அதனால வந்துட்டு வருதுன்னு சொல்லி சொல்லலாம். இப்போ ப்ரோஸ்டேட் கேன்சர் வந்துட்டு எதனால வந்துட்டு மெயினாக வருது சார் ஒரு ஆணுக்கு?
பொதுவாக வந்து மன அழுத்தம் இன்னைக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்குது.
ஓகே.
நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் யாருமே கிடையாது.
கண்டிப்பாக அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம். அப்போ நோய் வந்து எங்கேருந்து உருவாகுதுன்னா எண்ணங்கள் தான், தாட்டு தான். இப்போ தாட் எது வந்து எண்ணங்களை உற்பத்தி பண்ணுறது மனம் தான்.
ஓகே.
இன்றைக்கி வந்து மனக்கவலை, மனக்குழப்பம், மன சஞ்சலம், இந்த மாதிரி பல விதமான மன ரீதியாக பிரச்சனைகள் உண்டு. இது எல்லாமே வந்து உடலை பாதிக்குது.
கண்டிப்பா.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டுக்கும் பயத்துக்கும் தொடர்பு உண்டு.
பயத்துக்கும்.
ஆமாம்.
ஓகே.
அதிகப்படியான பயம் வந்து ஒருத்தனை கிட்னியை பாதிக்கும்.
ஓகே.
கிட்னியை பாதிச்சா கண்டிப்பாக வந்து ப்ராஸ்டேட் கிளாண்டையும் பாதிக்கும்.
ஓகே.
ஸோ பயம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி எல்லாத்துக்குமே வந்து பயப்படுறாங்க.
ஆமா.
சின்ன சின்ன விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா சூசைடுங்கிற ஒரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனுக்கு போயிடுறாங்க. இதுக்கு அடிப்படை வந்து பயம்தான்.
ஓகே.
இந்த பயம் வந்து உடலை பாதிக்குது. அது எங்கே பாதிக்குதுன்னா ப்ராஸ்டேட் கிளாண்டை பாதிக்குது.
ஓகே.
அது ரீதியாக ப்ராஸ்டேட் கிளாண்ட் பாதிக்கப்பட்டு கேன்சராக வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு.
Okay sir. Sir இப்போ இதை வந்துட்டு முன்னாடியே தடுக்கலாம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ப்ரிவென்ட் மெஷர்ஸ் வந்து நம்ம முன்னாடியே எடுக்கணும் சார்? இப்போ யங் ஏஜ்லேயே வருன்ற மாதிரியும் நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ ஒரு 25 வயசுல இருக்கவங்க இந்த வீடியோ பார்க்குறாங்க, ஒரு 30 வயசு பையன் இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அவங்க என்ன மாதிரியான முன்னெடுப்பு வந்துட்டு இதுக்கு எடுக்கணும் சார்?
என்ன மாதிரி விஷயங்கள் எடுக்கலான்னு பார்த்தோம்னா நம்ம ஆயில் பாத் எடுக்கலாம். ஆயில் பாத் வந்து பழைய பாரம்பரிய முறையாக இருந்தது.
ஓகே.
பட் இன்றைக்கி ஒரு அவசர காலத்தில் ஆயில் பாத், ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி ஆயிடுச்சு.
தீபாவளிக்கு மட்டும்தான் ஆயில் பாத் எடுக்கிறாங்க.
ஆயில் பாத் வந்து நல்ல ஒரு மெத்தட்.
மெத்தட். ஓகே.
கேன்சரை வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் ஆயில் பாத்துக்கு உண்டு.
ஓகே.
ஆண்களுக்கு வந்து புதன்கிழமை, சனிக்கிழமை, பெண்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த 2 நாட்களில் எடுக்கணும்.
ஓகே. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை.
ஆயில் பாத்துக்கோட ப்ரொசீஜர் என்னன்னா நம்ம நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும்.
ஓகே.
அது சூரியனோட ஒளி படுற மாதிரி வைக்கலாம், இல்லாட்டி லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து தொப்புளில் அப்ளை பண்ணணும், அப்புறம் உச்சந்தலையில், அப்புறம் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு சுடுதண்ணியில் தான் குளிக்கணும்.
உச்சந்தலையில். ம். சுடு தண்ணியில் தான் குளிக்கணும்.
மிதமான சுடுதண்ணியில் குளிக்கணும். அது முதல்ல காலில் தான் ஊற்றணும், கீழே வந்து மேலே, அப்படி தான் ப்ரொசீஜர்.
ஓ. ஓகே.
இந்த ஆயில் பாத் எடுக்கிற அன்னைக்கு வந்து மத்தியானம் தூங்கக்கூடாது.
ஓகே.
ஆனால் வந்து பாடி நல்லா ரிலாக்ஸ் ஆகிடும்.
ஓகே.
கண்டிப்பாக தூக்கம் வரும். மத்தியானம் தூங்கக்கூடாது, தூங்கக்கூடாது.
தூங்கக்கூடாது. ஆயில் பாத் ஒன்று மட்டும் போதும். ஃபுட்டில் எந்த சேஞ்சஸும் கொண்டு வர வேணாம்.
ஆயில் பாத் ஆமாம், ஃபுட்டில் வந்து என்ன சேஞ்சஸ் இருக்குன்னா டெய்லி வந்து ஒரு நெல்லிக்காய் எடுக்கணும்.
நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய்.
ஆமாம், ஏதோ ஒன்று. ட்ரை ஃப்ரூட்ஸில் கூட ட்ரை நெல்லின்னு இருக்குது, டெய்லி ஒன்று எடுக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஒரு கேரட் சாப்பிட்லாம்.
கேரட் சாப்பிட்லாம்.
ஆமாம், அருகம்புல் சாறு.
அருகம்புல் சாறு.
ஆமாம், அருகம்புல் சாறு இன்றைக்கி வந்து பண்ண முடியல அப்படிங்கிற கொஸ்டின் வந்துச்சுன்னா வீட் கிராஸ் பவுடர், அதாவது கோதுமை புல் பவுடர்னு இருக்குது.
பவுடர்னு விற்கிது. ஓகே.
அது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வரலாம்.
ஓகே.
Okay sir.
இந்த ஒரு 3 விஷயத்தையும் நம்ம ரெகுலராக பண்ணாவே இந்த ப்ராஸ்டேட் கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
Okay sir. Sir sir இதுக்கு சிம்டம்ஸ் எந்த மாதிரி இருக்கும் சார்? இப்போ சில பேருக்கு வந்துட்டு வலி இருக்கும், சில பேருக்கு வந்துட்டு அந்த மாதிரி சிம்டம்ஸே வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோட மெயின் சிம்டம் வந்துட்டு என்னவா இருக்கும் ஒரு ஆணுக்கு வந்துட்டு ப்ரோஸ்டேட் கேன்சர் வருதுன்னா?
நீங்கள் சொன்ன மாதிரி ப்ராஸ்டேட் கேன்சர் தீவிரம் வந்து உடனே தெரியாது.
தெரியாது.
கொஞ்சம் காலம் போக போக என்ன மாதிரி சிம்டம்ஸ் தெரியும்னா, முதல்ல வந்து அந்த கிட்னியோட ஃபங்க்ஷனை வந்து அஃபெக்ட் பண்ணும்.
அஃபெக்ட் பண்ணும். ஓகே.
கிட்னியோட ஃபங்க்ஷன் என்ன, இந்த பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணும்.
பியூரிஃபை பண்ணும்.
இன்னொன்று வந்து உடம்பு வந்து சமநிலையில் வச்சுருக்கும்.
எஸ்.
பிபி வந்து ஹேண்டில் பண்ணுறது கிட்னி தான். ஸோ இந்த விஷயங்கள் பாதிக்கப்படும். ரத்தம் வந்து அசுத்தமாகும், லோ பிபி வரும், இல்லை ஹை பிபி வரும்.
அசுத்தமாகும்.
இந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வரும். யூரின் போகும்போது பிளட்டு கலந்து போகும். இது வந்து சிவியரான கண்டிஷன்.
ஓகே. கண்டிஷன்.
ஆமாம். அந்த
இப்போ கிட்னி ஸ்டோன் இருந்தாலுமே நம்மளுக்கு யூரின்ல பிளட் வர்றது வந்துட்டு காமன் ஆயிடுச்சு. இப்போ இது ரெண்டுக்குமே வந்துட்டு சில பேர் ஓகே ஸ்டோனா இருக்கும்னு சொல்லி அசால்ட்டா விட்டுறலாம் இல்லையா?
கண்டிப்பாக அதில் ஸ்டோனாக இருந்தால் அப்படி அசால்ட்டாக விட முடியாது. ஏன்னா பெயின் அதிகமாக இருக்கும்.
பெயின் அதிகமா இருக்கும்.
அப்போ கண்டிப்பாக வந்து ஸ்கேனுக்கு போய் தான் ஆகும்.
Okay.
அப்படி போகும்போது அவங்களுக்கு தெரியும். அந்த ரிசல்ட் ரிப்போர்ட்டில் நமக்கு கண்டிப்பாக தெரியும், வந்து கிட்னி ஸ்டோனால் வரக்கூடிய பிரச்சனையா இல்லை ப்ராஸ்டேட் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கா அப்படி வரும். ஏன்னா சில டைம் ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் ஒன்று உண்டு.
Okay sir.
Prostate enlargement ஆகும்போது நம்ம யூரின் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போக முடியாது.
ஓகே.
எங்கேயாவது தடைப்பட்டு தடைப்பட்டு போகிற மாதிரி இருக்கும், இல்லை முக்கி போகிற மாதிரி இருக்கும்.
Okay.
இதெல்லாம் ப்ராஸ்டேட் என்லார்ஜ் ஆகும்போது அந்த யூரிட்டரை வந்து அது அழுத்தம் கொடுக்கும், அழுத்தம்.
அழுத்தும்.
அதனால் வந்து இந்த பிரச்சனைகள் வரும். யூரின் போகும்போது ரொம்ப இன்ஃபெக்ஷனாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும்.
ஓகே.
யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ரொம்ப ஈஸியாக வரும்.
ஓகே.
அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
அதே போல் இடுப்பெலும்பு அதிகமாக வலிக்கும்.
வலிக்கும். ஓகே.
ஏன்னா வந்து ப்ராஸ்டேட்டில் கேன்சர், அந்த கேன்சர் செல்ஸ் வந்த பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரவ ஆரம்பிக்கும்.
ஓகே.
அது வந்து கிட்னியை போய் பாதிக்கும்.
ஓகே.
பிளட்டில் போய் கலந்து இடுப்பெலும்பு, முதுகெலும்பு இது எல்லாத்தையும் வந்து அரிக்கும்.
ஓகே.
அப்போது சிவியரான லோ பேக் பெயின் இருக்கும்.
சார், நீங்க சொன்னீங்க இது மாதிரி சித்த வைத்தியத்துல நிறைய மருந்து பேர்லாம் வந்துட்டு சொன்னீங்க. முத்ராஸ், யோகாஸ்லாம் வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஸ்பெசிஃபிக்கா இந்த கேன்சருக்கு எந்த மாதிரியான முத்ராஸ் பண்ணலாம், எந்த மாதிரியான யோகாசனம் பண்ணலாம் சார்?
இந்த யோகாவும் இந்த முத்ராசும் வந்து என்ன பண்ணுன்னா, மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ஆமா.
கேன்சர் நமக்கு தெரிஞ்சாவே நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம், கண்டிப்பாக மனசு ரொம்ப உடஞ்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்கு இந்த யோகா முத்ரானா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay sir.
என்ன மாதிரி யோகா பண்ணலாம்னா வஜ்ராசனம், பத்மாசனம், சூரிய நமஸ்காரம், பிராணாயாமம், மூச்சு பயிற்சிலாம் இருக்குது.
வஜ்ராசனம். ஓகே. ஓ.
இதில் வந்து யோகா ஆசிரியரோட மேற்பார்வையில் பண்ணணும்.
பண்ணணும். ஓகே.
என்னதான் புக்ஸை பார்த்து நம்ம படித்தாலும், யூடியூப் சேனல் பார்த்து படித்தாலும் நிறைய டவுட் வரும்.
கண்டிப்பா.
சரி, ஏன்னா அதில் நுட்பமான விஷயம் இருக்குது. எங்கே மூச்சை உள்ளே இருக்கணும், எங்கே மூச்சை வெளியே விடணும், அதெல்லாமே ரொம்ப நுட்பமான விஷயம்.
கண்டிப்பா. வெளியே விடணும். ஓகே.
அதெல்லாம் வந்து ஒரு ஆசிரியர்கிட்ட கற்றுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
இப்போ சில பேருக்கு வந்து அந்த டிசீஸ் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும்போது வலி இருக்கும், பாடி பெயின்லாம் இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
இப்போ அவங்களாம் என்ன பண்ணுறது? அவங்க இந்த மாதிரி யோகாலாம் நம்ம குனிஞ்சு நிமிர்ந்தெல்லாம் பண்ண முடியாது. அவங்களுக்கு நம்ம முத்திரைகளை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம்.
ப்ரிஃபர் பண்றோம்.
என்ன முத்திரைன்னா பிராண முத்திரைன்னு ஒன்று இருக்குது. பிராண முத்திரை வந்து இப்படி தான் பண்ணணும்.
அது பண்ணி காட்டுங்க சார்.
கட்டை விரல், சுண்டு விரல், இந்த மோதிர விரல், இது இந்த விரல் இப்படி 3 டச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
மீதி 2 விரல் நேராக இருக்கும்.
நேரா இருக்கும். ஓகே.
சாதாரணமாக மடி மேலே வச்சுக்கலாம்.
மடி மேல வச்சுக்கலாம்.
எப்போ நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் பண்ணலாம்.
ஓகே.
பிராண முத்திரை என்ன பண்ணுன்னா பிரபஞ்சத்தோட சக்தியை நம்ம உடம்புக்குள்ளே கொண்டு வரும்.
கொண்டு வரும்.
அதனால் வந்து அந்த பலவீனமான உடம்புக்கு இந்த பிரபஞ்ச சக்தி கிடைக்கும் போது ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க.
ஆக்டிவ் ஆகும்.
ஆமாம்.
ஓகே.
இது வந்து எவ்வளோ நேரம் பண்ணணும்னா 20 மினிட்ஸ் பண்ணணும்.
20 மினிட்ஸ்.
ஆமாம், ஒரு நாளைக்கு 20 மினிட்ஸ் எனஃப்.
ஒரு நாளைக்கு 20 மினிட்ஸ் பண்ணா போதும். ஓகே.
இன்னொன்று, இந்த பொசிஷன் வச்சா வச்சது தான், வச்சு வச்சு எடுத்த வேலை செய்யாது.
ஓகே. எடுக்கக்கூடாது. ஓகே. வச்சா ஒரு 20 மினிட்ஸ் இப்படியே வச்சே இருக்கணும்.
அது தொடர்ந்து அப்படியே மடி மேலே வச்சுக்கலாம்.
மடி மேல வச்சுக்கலாம்.
ஆமாம், ட்ராவல் பண்ணும்போது பண்ணலாம்.
ஓ.
எப்போ ஓய்வாக இருக்காங்களோ அப்போ எல்லாமே பண்ணலாம்.
பண்ணலாம்.
ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து பண்ணணும். ஒரு வாரம் பண்ணிவிட்டு பெரிய ரிசல்ட் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
Okay sir. ஓகே.
இது வந்து ஒரு 48 டேஸு, 108 நாட்கள் அந்த மாதிரி ஒரு ஷெட்யூலாக லாங் டேர்மாக இது எடுக்கும்போது சூப்பரான பெனிஃபிட் இருக்கும்.
Okay. Long டேர்ம்ல எடுத்து பண்ணணும். Okay sir. Sir, நீங்க வந்துட்டு சொன்னீங்க பாட்டி வைத்தியம்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா ஒரு பாட்டி வைத்தியம் வீட்லயே வந்துட்டு நம்ம பண்ணி சாப்பிடுற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்தா எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
கண்டிப்பாம்மா. எல்லா விஷயத்துக்கும் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அவங்க வீட்லேயே வந்து வைத்தியங்கள் வந்து பார்த்துருக்காங்க. ஏன்னா சமையல் அறையே ஒரு கிளினிக் தான்.
கண்டிப்பா. கிளினிக் தான்.
ஏன்னா அதில் தான் மிளகு, பூண்டு, இஞ்சி இது எல்லாமே பார்த்திங்கன்னா பாக்டீரியா வைரஸை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு.
இஞ்சி, சீரகம். Okay sir.
நம்மளோட சவுத் இந்தியன் ஃபுட்டு தான் உலகத்துலேயே வந்து பெஸ்ட்டு ஃபுட்டு.
Okay sir.
ஆமாம், இது வந்து ரிசர்ச் பண்ணி நம்ம சொல்லியிருக்காங்க. அந்த ப்ராஸ்டேட் கேன்சருக்கு என்ன பண்ணலான்னா, துளசி சாறு ஒரு டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூன் தேன், ரெண்டுமே கலந்து தொடர்ந்து ஒரு 48 டேஸ் நம்ம இதை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
தேன் சாப்பிட்டுட்டே வரணும். ஓகே.
வெறும் வயிற்றுல சாப்பிட்டா இன்னும் அப்சார்ப்ஷன் வந்து நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணாவே ப்ராஸ்டேட் கேன்சர் தீவிரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையாது.
குறைய ஆரம்பிக்கும்.
ஏன்னா வந்து ப்ராஸ்டேட் கேன்சரில் பசி வந்து சரியாகவே எடுக்காது.
ஓகே.
ஆமாம், பசி பாதிக்கப்படும், உடம்பே வந்து மந்தமாக இருக்கும், எதையுமே வந்து அவங்க சுறுசுறுப்பாக செய்ய முடியாது.
ஓகே. Okay.
எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த துளசி சாறும் தேனும் கலந்து சாப்பிடும் போது இதுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும்.
Okay sir. Sir, ரொம்ப நன்றி சார். ஏன்னா வந்துட்டு இப்போ கேன்சர் அப்படின்னாவே நிறைய பேர் வந்துட்டு பயந்துட்டு இருப்பாங்க. அதோட ட்ரீட்மெண்ட்டை நினச்சே வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு நிறைய பாதிப்புகள் வந்துட்டு வரும். ஸோ இது கூட வந்துட்டு சித்தா மூலியமா எவ்வளோ எளிய முறையில் வந்துட்டு இதை கையாளலாம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சிங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.